தாராபுரத்தில் அதிமுக கழக செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரவிருக்கும் பிரச்சார இடங்களில் அதிமுக மாவட்ட செயலாளர் சி. மகேந்திரன் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் வரும் 11ஆம் தேதியன்று நடைபெறவுள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிமுக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே. பழனிசாமியின் "புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் – மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்" என்ற பிரச்சார நிகழ்வை முன்னிட்டு இடம் தேடல் மற்றும் ஆய்வுப் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டன. இந்த ஆய்வுப் பணிகளை திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி. மகேந்திரன் நேரடியாக தலைமை தாங்கினார். அவருடன் நகர செயலாளர் ராஜேந்திரன், பல்வேறு பிரிவு செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் இணைந்து தாராபுரம் காவல் நிலைய வீதி, மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பகுதிகளை சுற்றி பார்த்தனர். எடப்பாடி பழனிசாமியின் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள இடம் தொடர்பாக மக்கள் வசதிகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், மேடை அமைப்பு, வாகன நிறுத்தம் போன்ற வசதிகள் குறித்து அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தினர். அத்துடன் பொதுமக்கள் அதிக அளவில் பங்கேற்கும் வகையில் பிரச்சார பணிகள் வேகம் எடுத்து வருகின்றனர். இந்த ஆய்வின் போது ஏராளமான அதிமுகவினர் உற்சாகமாக கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணத்தில் திருப்பூரில் மீண்டும் அதிமுக அலை எழும் என்ற நம்பிக்கையுடன் செல்லப்பட்டனர். வரவிருக்கும் இந்த பிரச்சார நிகழ்வு திருப்பூர் அரசியல் சூழலை உற்சாகப்படுத்தும் வகையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.